மாதிரி ஒரு லேப்டாப் ஒன்று வச்சுக்கிறேன். ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பையனையும் பக்கத்தில் வச்சு இன்னும் கேள்வி கேட்க, நீ யா பில்டப் பண்ணி நீ யா இப்படி திறக்கிற மாதிரி. எங்ககிட்ட லேப்டாப் இல்லையா? எங்ககிட்ட இல்லையா? எல்லாத்தையும் இருக்குது. பூச்சாண்டியெல்லாம் காட்டுறியாப்பா சவுக்க. நான் என்ன சொல்கிறேன், ஒன்று நீ ஏற்கனவே நம்ம தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு காவல்துறை வந்து உன்னை ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. உன்னை ஜெயிலில் பிடிச்சி போட்டப்போ உன்னை கடைசியாக அந்த ஜெயிலிருந்து கடலூர் ஜெயில் தான், எங்கள் ஊரில் தான் நீ இருந்த. அன்னைக்கு பார்த்து நீ வந்து கடலூர் ஜெயிலேருந்து உனக்கு பெயில் ஆர்டர் வருது. பெயில் ஆர்டர் வந்தோடனே என்ன பண்ண நீ? பெயில் ஆர்டர் வந்து உங்கள் வக்கீலுங்க கொடுத்து வெளியே வர்றதுக்குள்ள ஒரே ஓட்டமாக ஜெயிலை விட்டு கேட்ட வெளியே தான் ஓட்டமாக ஓடுறேன். நான் கூட பார்த்தேன், சைடில் நான் நின்றுருந்தேன். நான் ஜெயிலில் பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் எனக்கு அங்கே போயிருந்தேன். யாருப்பா இருந்தாலும் ஓடுறான் அப்படின்னு எங்கள் கட்சிக்காரர் தம்பிக்கிட்ட கேட்டாக்க, ஆனால் அவர் தான் நான் சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கர்ன்ற பெரிய சவுக்குன்ற பெரிய கருத்து புலின்ற ஒரே ஓட்டம் ஓடுறான். இல்லைண்ணா அவன் பயந்துக்கிட்டு ஓடுறான், இப்போ யாராவது அடிச்சு போகிறான்னு பயந்துட்டு ஓடுறான் என்ன அப்படின்னாங்க. எதுக்குடா உனக்கு இந்த ஈனப்பழுப்பு? விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரை வந்து நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட? உனக்கு என்ன தெரியும் அவரை பற்றி? அவர் கால் தூசுக்கு பொருவியா நீனு? அவர் கால் நகத்தில் உள்ள அழுக்குக்கு பொருவியா நீனு? என்னமோ நீ என்னமோ வானத்திலிருந்து பூச்ச மாதிரி நீ என்னமோ வந்து கேட்டுட்டு யாரடா கேள்வி கேட்குற நாய? உனக்கு என்ன தகுதி இருக்குது? நேரில் பார்த்தோம் உன்னை சவுக்கால அடிச்சிடும், ஜாக்கிரதை, ஒழுங்காக இருக்கணும். சும்மா இருக்கும்னு நினச்சிக்கிட்டியா? என்ன நினச்சிட்டு இருக்க? சும்மா இந்த கட்சியை வந்து நாங்கள் அடிபட்டு உதப்பட்டு கேஸ் வாங்கி எவ்வளோ சாதி வெறி, உன்னை மாதிரி சாதி வெறி எம்மா பேரை எதிர்த்து, உன்னை மாதிரி மத வெறியன் எம்மா பேரை எதிர்த்து நாங்கள் கட்சி நடத்தி இந்த மக்களுக்கு பாதுகாவலாக இருந்து எவ்வளோ தூரம் நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த கட்சியை கொண்டு வந்திருக்கோம். நீ என்னடானா இந்த லேப்டாப் ஒன்றை மடியில் வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நீ எழுதி கொடுத்த கேள்வி அவங்கள கேட்க சொல்லிட்டு, எங்களுக்கு தெரியாதா? எங்களை உட்கார வச்சு தெரியாதா? அது திருப்பி காட்டுப்பா ரெண்டு பேரை, அது திருப்பி காட்டுப்பா. தான் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, இவங்களை கேள்வி கேட்டு எங்களுக்கு தெரியாதா? என்னையா நீ பூச்சாண்டி காட்டுற? ஆளுங்களுக்கு எனக்கு பஞ்சம். இந்த ரெண்டு பேரை கேள்வி கேட்கறதுக்கு அவங்க சம்பளம் கொடுத்து வைக்கணும். எங்களுக்கு அப்படி கிடையாது. எங்களுக்கு என் கட்சிக்காரங்க எப்போ 24 மணி எங்கள் கூட இருக்கிறவங்க, அது மாதிரி தெரிஞ்சுக்க. எங்கள் தலைவர் இன்னும் 1000 பேர், நடந்தால் 10,000 பேர், ஓடுனா லட்சம் பேர். முதல்ல தெரிஞ்சுக்க, புரியுதாடா? சவுக்கு பேர் சவுக்கு சங்கரம், சவுக்கு சங்கர். போய் கத்தினியே டிஜிபி ஆஃபீஸில், எனக்கு ஒன்றும் ஆயிடுச்சுன்னா அதுக்கு இவங்க தான் காரணம், எனக்கு ஆயிடுச்சுன்னா காவல்துறை தான் காரணம், அவங்கள எதுவுமே ஆயிடுச்சு இவங்க தான் காரணம் கத்தினிய. ஏன்டா இம்மா பயத்தை வச்சுன்னு உளறி கொட்டுற பைத்தியக்காரன்? பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டு ஏன்டா பைத்தியம் பிடிச்சி அலையிற?
நாலு பேரில் ஒரு ஆள்கிட்ட பேசு.
யார்கிட்ட நானே தேவையில்ல, இவங்ககிட்ட பேசி ஜெயிச்சு பார்ப்போம். கீழே எடுத்துருவாங்க எங்களால் பேச்சுக்கு ஞாபகம் வச்சுக்கு. சும்மா தேவையில்லாமல் வந்து பூச்சாண்டி காட்டிகிட்டு இருக்க. சவுக்கு சங்கரம், சவுக்கு சவுக்கலாட்டி ஜாக்கிரதை. இதுக்கப்புறம் பேசினேன் எங்கள் தலைவரை பற்றி பேசினேன் சவுக்கு பிஞ்சிரும், ஜாக்கிரதை, ஒழுங்காது. பா தாமரைச்செல்வன், விடுதலை சிறுத்தை கட்சி கடலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலர், அட்வொகேட்.
டெப்டி மேயர் ரெண்டாவது முறை கடலூர் மாநகராட்சி. புரியுதா? ஒழுங்கா இருந்துக்கப்பா, உனக்கு நல்லதா சொல்றோம், ஒழுங்கா இருப்பா. எது தப்பு நடந்தா கேளு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்டதை பற்றி ஒரு தப்பு இல்லை. அவர் எதனால இந்த மாதிரி கேட்டால், இந்த மாதிரி சொல்றீங்களா சார் என்னன்னு சொல்லிட்டு நீ எங்கிட்டே கேளு. இந்த மாதிரி உங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் விளக்கம் சொல்கிறோம். நீ என்னமோ பெரிய ஜாமான் மாதிரி, பெரிய வானத்தை பூச்ச மாதிரி பணம் இல்லாமல் நீ ஏன் போடுறன்றது என்னடா அர்த்தம்? நீ பேசுற ஏன்டா சவுக்க பிச்சு எடுத்துருவா ராஸ்கல் சாக்கிறத. ஒழுங்கா இருந்துக்கு, மரியாதையாக இருந்துக்கு. எங்கள் தலைவர் சாதாரண தலைவர் இல்லை, என்னை மாதிரி கோடிக்கணக்கான மக்களுடைய இதயத்தில் வாழக்கூடிய தலைவர். தாழ்த்தப்பட்டவங்க ஒருத்தவங்க வீட்டிலும் அவருடைய ஃபோட்டோவை வச்சு பூஜிச்சுன்னு இருக்கும். புரியுதா? ஞாபகம் வச்சு எல்லா வீட்லையும், எல்லார் வீட்லையும். அதனால் ஞாபகம் வச்சுக்க, தேவையில்லாமல் எங்களை சீன்றதை நிப்பாட்டு. உனக்கு இதுவே கடைசி.